tamil cinema நிறைய நாயகிகளை பார்த்திருக்கு. குறிப்பா 90கள்ல சிறகில்லாத தேவதைகளா ஜொலிச்ச அந்த நாயகிகளை பத்தி தெரியாத பர்சனல் விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த எவர் கிரீன் நாயகிகள் சீரீஸ். இந்த வாரம் நடிகை சித்தாரா. நான் தமிழ் சினிமாவுல பரபர நடிச்சிட்டு இருந்தப்போ ஒரு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்னுடைய அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. பதறி போய் கேரளாவுக்கு ஓடினேன். அப்பா ரோட் கிராஸ் பண்றப்போ பைக் அடிச்சு தலையில பயங்கர அடி. எவ்வளவோ போராடியும் அப்பாவை காப்பாத்த முடியல. அப்பா இறந்தது தெரிஞ்சா என் அம்மாவால அதை தாங்கிக்கவே முடியாது. அதனால லண்டன்ல மெடிக்கல் படிச்சுட்டு இருந்த என்னுடைய சின்ன தம்பி இந்தியாவுக்கு வர்ற வரைக்கும் அப்பா இறந்துட்டார் அப்படின்றத அம்மா கிட்ட நான் சொல்லவே இல்லை. நான் அழுதா அம்மா கண்டுபிடிச்சிடுவாங்கன்னு என்னுடைய தம்பி வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் அழவே இல்லை. உண்மைய சொல்லணும்னா அன்னைக்கு நான் உள்ளுக்குள்ள துண்டு துண்டா உடைஞ்சு போயிருந்தேன். நடிகை சித்தாராவுடைய இந்த பேட்டி தாங்கிக்கவே முடியாத பிரச்சனை வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு அவங்க எந்த அளவுக்கு மன உறுதியா இருப்பாங்கன்றதுக்கு ஒரு உதாரணம். சித்தாராவுக்கு தமிழ்நாட்டுல அறிமுகம் தேவையா என்ன? கேளடி கண்மணி பாடகன் சங்கதின்னு இளைஞர் பட்டாளத்தையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வச்ச புது வசந்தம் தான் இந்த அழகு தேவதை. இப்ப வரைக்கும் சித்தாரா அப்படின்னாலே மரியாதை கலந்த அன்பு தாங்க எல்லார் மனசுலயும் மேலோங்கி நிற்கும். இந்த ஹோம்லி குயின் பிறந்தது திருவனந்தபுரத்துல இருக்க கிளிமானூர் அப்படின்ற ஒரு ஊர்ல. சித்தாரான்றது அவங்களுடைய அம்மா வச்ச பெயர் தான். அப்பா கேரள மின்சாரத்துறையில என்ஜினியரா இருந்திருக்காரு. அம்மாவும் அதே மின்சாரத்துறையில ஒரு ஆபீசரா இருந்திருக்காங்க. சித்தாரா தான் வீட்டுல மூத்த பொண்ணு. அவங்களுக்கு பின்னாடி 2 தம்பிகள். சித்தாராவுடைய அப்பாவுக்கு தன் பிள்ளைங்களை டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. சித்தாராவுடைய முதல் தம்பிக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால அவரால படிப்பை தொடர முடியல. ஆனா சித்தாராவும் அவங்களுடைய 2வது தம்பியும் அவங்க அப்பா விருப்பப்பட்ட மாதிரியே சயின்ஸ் சப்ஜெக்ட்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருந்திருக்காங்க. காலம் சித்தாராவை டாப் ஹீரோயினா ஆக்கவே 2வது தம்பியோ அவங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி மெடிசன் தான் படிச்சிருக்காரு. சித்தாரா மோகினி ஆட்டத்துல எக்ஸ்பர்ட். கேரளாவுல மோகினி ஆட்டத்துக்கு புகழ்பெற்ற இன்ஸ்டிடியூட் ஒன்னுல தான் மோகினி ஆட்டம் கத்துட்டு இருந்திருக்காங்க. தான் அடுத்து இசையமைக்க இருக்கிற ஒரு மலையாள படத்துக்கு புதுமுகம் தேடி இந்த இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்திருக்காரு புகழ்பெற்ற இசையமைப்பாளரான வே தட்சணாமூர்த்தி. அவருடைய கண்கள்ல ஹோம்லியான முகமும் எத்துப்பல் சிரிப்புமா இருந்த 13 வயசு சித்தாரா தென்பட்டிருக்காங்க. நாயகிய கண்டுபிடிச்ச திருப்தியோட சித்தாராவுடைய அப்பா கிட்ட பேச, சினிமா பேக்ரவுண்டே இல்லாத குடும்பங்க எங்களோடது, என் பொண்ணுக்கு நடிக்கலாம் தெரியாது, அவ டாக்டருக்கு படிக்க ஆசைப்படுறான்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லி அனுப்பியிருக்காரு சித்தாராவுடைய அப்பா. ஆனா விடாம பேசி அவருடைய மனச கரைச்சு சித்தாரா நடிக்கிறதுக்கு பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. சரி, இந்த ஒரே ஒரு படம் மட்டும் நடிக்கலாம் அப்படின்னு சித்தாராவும் ஓகே சொல்லியிருக்காங்க. அந்த படத்துடைய பெயர் காவேரி. 1986வது வருஷம் மலையாளத்துல வெளிவந்துச்சு. அந்த படத்துடைய லீட் ரோலே சித்தாரா தாங்க. அவங்களுக்கு நெடுமுடி வேணு, மம்முட்டி, மோகன்லால்னு 3 ஜோடிகள். சித்தாராவுடைய ஜாதகமே சரியில்லை. அவங்க விரும்பினாலோ அல்லது யாரையாவது திருமணம் செஞ்சுக்கிட்டாலோ அந்த ஆண் நிச்சயமா இறந்துடுவான் அப்படிங்கிறது தான் அந்த படத்துடைய கதையுடைய ஒன்லைன். அந்த மூட நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரியே சித்தாராவுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்து சோகங்களாவே நடக்கும். முதல் படத்திலேயே வெயிட்டான ரோல், 3 ஜாம்பவான்கள் மத்தியில இயல்பான நடிப்புல அசால்ட்டா ஸ்கோர் பண்ணிருப்பாங்க சித்தாரா. சித்தாராவுடைய டீச்சர் ஒருத்தங்க கூட படிக்கிற ஸ்டூடெண்ட் யாருக்காவது பாடத்துல சந்தேகம்னா சித்தாரா அவங்களுக்கு அதை கிளியர் பண்றத நான் பார்த்திருக்கேன். அவர் ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, அதனால வளர்ந்ததும் டீச்சராவோ இல்லனா டான்சராவான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன்னு சித்தாராவுடைய இன்டர்வியூ ஒண்ணுல காணொலி வழியா தன் கருத்தை சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு படிப்புலையும் மோகினி ஆட்டத்திலையும் புத்தக வாசிப்புலையும் ரொம்ப விருப்பமா இருந்திருக்காங்க சித்தாரா. ஷூட்டிங்ல பிரேக் கிடைக்கிறப்ப எல்லாம் ஸ்கூல் புக்ஸ் மத்த புக்ஸ்னு எதையாவது வாசிச்சுக்கிட்டே இருப்பேன். சினிமாவுல நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா படிப்புக்கான முக்கியத்துவத்தை சரியா கொடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தான் +2 நான் பாஸ் பண்ணேன். அந்த நேரத்துலதான் நடிகை சரிதா சேச்சி மற்றும் முகேஷ் ஏட்டன் வழியா தமிழ் படத்துல நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுதான் கேபி சாருடைய புது புது அர்த்தங்கள். கேபி சார் முகேஷ் ஏட்டன் கிட்ட என்னுடைய அடுத்த படத்துல கீதா ஒரு ரோல் பண்றாங்க, இன்னொரு வெயிட்டான ரோலுக்கு நல்லா நடிக்க தெரிஞ்ச புதுமுகம் வேணும்னு கேட்டிருக்காரு. அவங்க என்னை பத்தி கேபி சார் கிட்ட சொல்ல, அவரும் என்ன பார்க்கணும்னு சொல்ல நான் கேரளாவில இருந்து சென்னைக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடி மலையாள படங்கள்ல நான் நடிச்சிருந்தாலும் இனிமே நம்மளுடைய கரியர் சினிமா தான் நான் சீரியஸா முடிவெடுத்தது அப்போதான். அதுதான் என்னுடைய லைஃபுடைய turning point. Thanks to Saritha சேச்சி, முகேஷ் ஏட்டான்னு ஒரு இன்டர்வியூல நன்றியோட பகிர்ந்திருப்பாங்க சித்தாரா. 1989 வெளியான புது புது அர்த்தங்கள் ஜோதி கேரக்டர் தமிழ் சினிமாவுல பரபரப்பா பேசப்பட சித்தாரா தமிழ் ரசிகர்களுடைய மனசுல அழுத்தமா இடம் பிடிச்சாங்க. அடுத்த வருஷமே கார்த்திக்குடைய உன்னை சொல்லி குற்றமில்லை, ஆனந்த் பாபுவோட புது புது ராகங்கள், ரஹ்மானோட புரியாத புதிர்னு வரிசையா பல படங்கள்ல நடிச்சாங்க. அந்த வரிசையில புது வசந்தம் படம் தாங்க அல்டிமேட். அந்த படத்துல 4 ஆண்களோட ஒரே வீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணோட கேரக்டர்ல ரொம்ப பெர்ஃபெக்ட்டா பொருந்தி நடிச்சிருப்பாங்க சித்தாரா. அந்த 4 பேர்ல யாரையாவது லவ் பண்றீங்களா அப்படின்னு படத்துல வர்ற ஒரு கேரக்டர் கேக்குற கேள்விக்கு இல்லைங்கிற பதில வாயால சொல்லாம தன்னுடைய பாடி லாங்குவேஜ்லயே சொல்ற இடத்துலயும் எல்லாரையும் வாயடைக்க செஞ்சிருப்பாங்க சித்தாரா. அந்த படத்துடைய கிளைமேக்ஸ்ல தான் லவ் பண்ற சுரேஷ உதறி எரிஞ்சிட்டு வர்ற இடத்துல சித்தாராவுடைய நடிப்பு ஆசம் ரகங்க.
தமிழ் சினிமாவுடைய பெஸ்ட் கிளைமேக்ஸ்ல புது வசந்தம் படத்துடைய கிளைமேக்ஸும் இருக்கிறதுக்கு சித்தாராவுடைய நடிப்பும் ஒரு காரணம்ன்றத யாராலையும் மறுக்க முடியாதுங்க. ஆண்கள் கூட ஒரு பொண்ணு பழகினாலே அது கண்டிப்பா காதல், தப்பான சகவாசம்னு பேசிய சமூகத்துடைய பொது புத்திக்கு பாடம் புகட்டி கல்யாணமாகாத ஆணும் பெண்ணும் ஒரே வீட்டுல வசிச்சாலும் கண்ணியத்தோட வாழ முடியும்னு நிரூபிச்சு நட்புக்கு இலக்கணம் சொன்ன அந்த படத்தை தமிழ் மக்கள் கொண்டாடியதோட அந்த படத்துடைய பாடல்களுக்கும் பெரிய ஆதரவு கொடுத்தாங்க. அந்த நேரத்துல சித்தாரா மாதிரி லட்சணமான ஒரு மனைவி அமையணும்னு பல ஆண்கள் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு சித்தாராவுடைய நடிப்போட அவங்களுடைய ஹோம்லி லுக்கும் தமிழ் நெஞ்சங்களால கொண்டாடப்பட்டுச்சு. புது வசந்தம் படத்துக்கு அப்புறமா சித்தாரா தமிழ் சினிமாவுடைய தவிர்க்க முடியாத நாயகியா மாறினாங்க. அர்ச்சனா IAS, காவல் கீதம், என்றும் அன்புடன், தாய் தங்கை பாசம்னு குடும்ப பாங்கா பல படங்களை நடிச்சு பிரபலமானாங்க. இதுல அர்ச்சனா IAS படத்துல தன் அம்மாவை தவிக்க விட்டு ஓடிய ஓர் அரசியல்வாதிய வளர்ந்து கலெக்டராகி புத்தி புகற்ற கேரக்டர்ல தீப்பிழம்பா நடிச்சிருப்பாங்க. என்றும் அன்புடன் படத்துல திருமணம் செஞ்சுக்காமலேயே ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்குற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க சித்தாரா. குழந்தை மேல பாசம், அந்த குழந்தையுடைய அப்பாவான முரளி மேல வெறுப்புன்னு மொத்த படத்தையும் தாங்கி பிடிக்கிற ரோல்ல அதகலம் பண்ணியிருப்பாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு கிட்டத்தட்ட 200 படங்கள் நடிச்சிருக்காங்க சித்தாரா. குடும்பமா எல்லாரும் என்னுடைய படங்களை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால கவர்ச்சியா நடிக்க மாட்டேன்றதுல நான் ரொம்ப உறுதியா இருந்தேன். சோ நம்பர் 1 ஹீரோயின்ற போட்டியில ஓட வேண்டாமேன்னு செலக்டிவான படங்கள்ல மட்டுமே நான் நடிச்சேன். என்னுடைய படங்களை பார்த்தவங்க என்ன அவங்க வீட்டு பொண்ணு மாதிரி தான் பார்த்தாங்க. அந்த வகையில நான் ரொம்ப லக்கி. கேமராவுக்கு முன்னாடி மட்டும்தான் நான் ஒரு நடிகை. ஷாட் முடிஞ்சதும் நான் ஒரு மகளாகிடுவேன், 2 தம்பிங்களுக்கு அக்காவாகிடுவேன்னு ரொம்ப தெளிவாவும் தீர்க்கமாவும் பேசுற சித்தாரா கவர்ச்சியான ரோல்களை தவிர்த்ததாலேயே என்னவோ சீக்கிரமாவே தங்கை கேரக்டர், குணச்சித்திர கேரக்டர்னு நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய 2 படங்கள் நட்புக்காகவும் padayappaவும். இதுல நட்புக்காக படத்துடைய மொத்த கதையும் சித்தாராவை சுற்றி தான் போகுமே. கோவக்கார அப்பா, பிடிவாதம் பிடிக்கிற தங்கை, அயோக்கியனான கணவன், அப்பாவியான கணவனுடைய தம்பி, தன் கணவனால கொலை செய்யப்பட்ட அம்மான்னு ஒவ்வொரு சீன் பை சீன்லையும் உணர்ச்சியை கொட்டி நடிச்சிருப்பாங்க சித்தாரா. padayappa படத்துல சித்தாரா கமிட் ஆனதுக்கு பின்னாடி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு. சித்தாராவுடைய மலையாள இன்டர்வியூ ஒண்ணுல காணொலி வழியா சித்தாராவை பத்தி இயக்குனர் KS Ravikumar பேசியிருப்பாரு. அதுல sithara Tamil ரசிகர்களுடைய ஒரு சகோதரி. அவங்களுடையது ரொம்ப குடும்ப பாங்கான முகம். padayappaல sithara தான் என் தங்கையா நடிக்கணும்னு rajiniயே சொன்னார்னு பேசியிருப்பாரு. சித்தாராவும் ஒரு பேட்டியில இந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்திருப்பாங்க. rajini சார் என்கிட்ட நீங்க நடிச்ச புது வசந்தம் அளவுக்கு இதுல கனமான பாத்திரம் கிடையாது, ஆனா padayappaவுல நீங்க தான் எனக்கு தங்கையா நடிக்கணும்னு கேட்டாரு. ஒரே ஒரு காட்சினாலும் நான் உங்க கூட நடிப்பேன், ஏன்னா உங்க கூட நடிக்கிறது என்னுடைய கனவு நிஜமாகிற தருணம் அப்படின்னு rajini சார் கிட்ட நான் சொன்னேன். rajini சாரால தான் அந்த படத்துல சிவாஜி சார் கூட நடிக்கிற பாக்கியமும் எனக்கு கிடைச்சதுன்னு நெகிழ்ந்து போய் பேசியிருப்பாங்க sithara. Sithara தன் கூட பிறந்த தம்பிகளுக்கு மட்டும் இல்லாம இன்னொரு டாப் ஹீரோயினுக்கும் கூட பிறக்காத அக்காவா இருந்திருக்காங்க. அவங்கதான் நடிகை ரோஜா. sithara அக்கா சாக்லேட் மாதிரி ரொம்ப ரொம்ப சாஃப்ட், கியூட் அண்ட் ஸ்வீட். நான் ரொம்ப வாலு, அக்கா ரொம்ப அமைதியான கேரக்டர். எங்க அம்மா சித்தாராவை பார்த்து கத்துக்கோ அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாங்க. அக்கா padayappaல நடிச்சிட்டு இருந்தப்போ நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிருந்தேன். rajini சார் என்ன பார்க்கவா வந்தீங்க அப்படின்னு கேட்டாரு. இல்ல சார், நான் சித்தாராவை பார்க்க வந்தேன், she is my elder sister அப்படின்னு சொன்னேன்னு sithara கூட தனக்கு இருந்த அக்கா தங்கை பாசத்தை இன்டர்வியூ ஒண்ணுல ஹாப்பியா ஷேர் பண்ணியிருந்தாங்க ரோஜா. குணச்சித்திர ரோல்ல sithara நடிச்ச படங்கள்ல முகவரிய யாராலையும் மறக்க முடியாதுங்க. ஒரு குடும்பத்துக்கே தாயா இருக்கிற மருமகளா பாசத்தையும் அன்பையும் அன்லிமிட்டடா கொடுத்து உருக வச்சிருப்பாங்க. ரகுவரனுக்கு மனைவியா, அஜித்துக்கு அண்ணியா சித்தாராவுடைய கேரக்டர் உணர்வு பூர்வமா இருந்தது போலவே திருநெல்வேலி படத்திலையும் வயது வந்த 2 பிள்ளைகளுக்கு அம்மாவா ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. பல வருடங்கள் கழிச்சு பூஜை படத்துல விஷாலின் சித்தியா நடிச்சிருப்பாங்க. சினிமாவை தாண்டி சில சீரியல்களையும் நடிக்கிறாங்க sithara. தமிழ் சின்ன திரையில பெரும் வெற்றி பெற்ற கங்கா யமுனா சரஸ்வதி சீரியல்லையும் ஆர்த்தி, கவரி மான்கள், பராசக்தி, சமீபத்துல பூவா தலையான டெலிவிஷன் சீரியல்களையும் தன்னுடைய பயணத்தையும் தடத்தையும் அழுத்தமா பதிவு பண்ணியிருக்காங்க. sithara நடிக்க ஆரம்பிச்சு 38 வருஷங்கள் ஆயிடுச்சு. பல வருஷங்களுக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூ ஒண்ணுல எனக்கு நடிக்க பிடிச்சிருக்கு, என் வாழ்க்கையுடைய கடைசி வரைக்கும் நான் நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லியிருப்பாங்க. அன்னைக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு வரைக்கும் சினிமா சீரியல்னு ஆக்டிவாவே இருக்காங்க sithara. இதெல்லாம் சரிதான், சித்தாராவுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் எப்போ அப்படின்னு ஒரு முறை நிருபர் ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு நல்ல ஆளா தேடிக்கிட்டு இருக்கேன், மாட்டுனா முதல் பத்திரிக்கை உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் கல்யாண கனவுகளோட தான் சித்தாராவும் இருந்திருக்காங்க. காதல் தோல்வியால லவ் பண்ணவரையே நினைச்சுக்கிட்டு வாழணும்னு sithara முடிவு பண்ணிட்டதாவும், அவங்களுடைய அப்பா இறந்ததும் வீட்டுக்கு மூத்த மகளா பொறுப்பை எடுத்துக்கிட்டதால கல்யாணத்தை தவிர்த்துட்டாங்க அப்படின்னு பல வதந்திகள் சித்தாராவுடைய கல்யாண விஷயத்துல சுத்தி சுழன்றுகிட்டு தான் இருக்கு. ஆனா இது அத்தனையுமே சித்தாராவுடைய பர்சனல் விஷயங்கள்.
சித்தாரான்னு இல்ல, நடிகர் நடிகைகள் உட்பட யாரா இருந்தாலும் ஒரு ரசிகர், நண்பர், நலன் விரும்பின்னு இன்னொருத்தர் மேல நாம காட்டுற அன்பும் அக்கறையும் பர்சனல் கேள்விகளும் நமக்கான எல்லைகளை மீறாம பிறரை சங்கடப்படுத்தாம இருக்கணுங்கிறது தான் நியாயம், அறம். இது போன்ற எல்லை மீறிய கேள்விகளால கோவப்படாம வருந்தி உட்காராம ஒரு நடிகையா தன்னுடைய பெஸ்ட கொடுத்துட்டே இருக்கிற சித்தாராவுக்கு விகடனுடைய பூங்கொத்து வாழ்த்துக்கள்.